Parpom padipom. இன்னைக்கு நம்ம 10 எளிய திருக்குறளும் அதோட பொருளையும் பார்க்க போறோம்.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு.
எழுத்துக்களில் ஆ என்னும் எழுத்து முதலாக உடையது. அதே போல இந்த உலகிற்கு கடவுளே முதல்வர்.
துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை.
இங்க துப்புன்றது நீரை குறிக்கும். நல்ல உணவுகளை உண்டாக்கி தானும் குடிநீராய் பயன்படுவது மழையாகும்.
அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது.
ஒருவனது இல்வாழ்க்கையில் அவனின் மனைவியும் பிள்ளைகளும் அன்பும் அறம் செய்யும் குணமும் இருந்தால் அதுவே அவனோட வாழ்க்கையில் பண்பும் நலனும் தரும்.
குழலினிது யாழினிது என்பதம் மக்கள் மழலை சொல் கேளாதவர்.
தமது குழந்தையின் மழலை சொல்லை கேட்டு மகிழாதவங்க தான் குழல் இசை இனிது யாழ் இசை இனிது என்று கூறுவாங்க.
தந்தை மகற்கு ஆற்றும் நன்றி அவையத்து முந்தி இருப்பச் செயல்.
ஒரு அப்பா மகனுக்கு செய்யக்கூடிய நன்மை என்ன என்றால், கற்றவர்கள் கூடியிருக்கும் சபையில அவரோட பையனை முதன்மை அடைய செய்வதும் உயர்வடைய செய்வதுமே ஆகும். நன்றி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல பார்ப்போம்.